தேச தலைவர் அவர்கள் இறக்கும் போது அவர்களின் வயது. காமராஜர் அவர்கள் இறக்கும் போது வயது 72. எம்ஜிஆர் அவர்கள் இறக்கும் போது வயது 70. காந்தி அவர்கள் இறக்கும் போது வயது 78. அப்துல் கலாம் அவர்கள் இறக்கும் போது வயது 83. சேகுவாரா அவர்கள் இறக்கும் போது வயது 39. பாரதியார் அவர்கள் இறக்கும் போது வயது 38. அண்ணாதுரை அவர்கள் இறக்கும் போது வயது 59. அம்பேத்கர் அவர்கள் இறக்கும் போது வயது 65. விவேகானந்தர் அவர்கள் இறக்கும் போது வயது 39. நேதாஜி அவர்கள் இறக்கும் போது வயது 48. முத்துராமலிங்க தேவர் இறக்கும் போது வயது 55. பெரியார் அவர்கள் இறக்கும் போது வயது 94. ராதாகிருஷ்ணன் அவர்கள் இறக்கும் போது வயது 86. பகத்சிங் அவர்கள் இறக்கும் போது வயது 23. நேரு அவர்கள் இறக்கும் போது வயது 74. ஹிட்லர் அவர்கள் இறக்கும் போது வயது 56. இந்திரா காந்தி அவர்கள் இறக்கும் போது வயது 66. ராஜீவ்காந்தி அவர்கள் இறக்கும் போது வயது 46. கருணாநிதி அவர்கள் இறக்கும் போது வயது 94. ஜெயலலிதா அவர்கள் இறக்கும் போது வயது 68. திருப்பூர் குமரன் அவர்கள் இறக்கும் போது வயது 27. வ.உ. சிதம்பரனார் அவர்கள் இறக்கும் போது வயது 64. பிரபாகரன் அவர்கள் இறக்கும் போது வயது 54. வல்லபாய் பட்டேல் அவர்கள் இறக்கும் போது வயது 75. மூப்பனார் அவர்கள் இறக்கும் போது வயது 70. ஜோசப் ஸ்டாலின் அவர்கள் இறக்கும் போது வயது 74. பிடல் காஸ்ட்ரோ அவர்கள் இறக்கும் போது வயது 90. திருவிக அவர்கள் இறக்கும் போது வயது 70. லால் பகதூர் சாஸ்திரி அவர்கள் இறக்கும் போது வயது 61. இரட்டைமலை சீனிவாசன் அவர்கள் இறக்கும் போது வயது 86. சுஷ்மா சுவராஜ் அவர்கள் இறக்கும் போது வயது 67. பக்தவச்சலம் அவர்கள் இறக்கும் போது வயது 89. ஆபிரகாம் லிங்கன் அவர்கள் இறக்கும் போது வயது 56. நெல்சன் மண்டேலா அவர்கள் இறக்கும் போது வயது 95. மார்ட்டின் லூதர் கிங் அவர்கள் இறக்கும் போது வயது 39. வேலு நாச்சியார் அவர்கள் இறக்கும் போது வயது 66. கக்கன் அவர்கள் இறக்கும் போது வயது 73. ராஜேந்திர பிரசாத் அவர்கள் இறக்கும் போது வயது 78. வாஜ்பாய் அவர்கள் இறக்கும் போது வயது 93. பாரதிதாசன் அவர்கள் இறக்கும் போது வயது 72. சங்கரலிங்கனார் அவர்கள் இறக்கும் போது வயது 61. ஜானகி ராமச்சந்திரன் அவர்கள் இறக்கும் போது வயது 71. அன்னை தெரசா அவர்கள் இறக்கும் போது வயது 87. அழகு முத்துக்கோன் அவர்கள் இறக்கும் போது வயது 49. ராஜகோபாலாச்சாரியார் அவர்கள் இறக்கும் போது வயது 94. முத்துலட்சுமி அவர்கள் இறக்கும் போது வயது 81. மொரார்ஜி தேசாய் அவர்கள் இறக்கும் போது வயது 99. ரோசையா அவர்கள் இறக்கும் போது வயது 88. லெனின் அவர்கள் இறக்கும் போது வயது 57. வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்கள் இறக்கும் போது வயது 90. திலீபன் அவர்கள் இறக்கும் போது வயது 23. இம்மானுவேல் அவர்கள் இறக்கும் போது வயது 33. பிரணாப் முகர்ஜி அவர்கள் இறக்கும் போது வயது 84.